நீங்க யாரு? ஆமா, பின் கிராஃப்ட் யாரு? ஊரு பேரு? பெரிய நடிப்பு தான் சௌமியா. ஓ அப்படின்னு சொல்லிட்டு சாக்காயிருச்சு. சௌமியா எருமை மாடு. சௌமியா இங்க வா. ஏன் பன்னீரண்ணா கூட பேசல? அவர் அழுதாரு தெரியுமா? பேச அவர் சும்மா விளையாண்டாரு சௌமியா. தேவா அண்ணா உயிரே அண்ணான்னு சொல்லிட்டு ஹார்ட் அனுப்புது. ட்வின் கிராஃப்ட் யாரு நீங்க? எந்த ஊரு? பேர் என்ன? அடே சௌமியா போன எங்க போன? ரெண்டு நாளா போனே பண்ணலன்னு சொல்லி முறைக்கிறாரு. சௌமியா ஓவர் ஆக்ஷன். ஆமா, ஓவர் ஆக்ஷன் உடம்புக்கு ஆகாது. இந்த போட்டா பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருது பிரியா. நல்லா வச்சிருக்கான் பாரு டிபி. ட்வின் கிராஃப்ட் நாக்க தொங்க போட்டுட்டு அலையிற மாதிரி. பிரியா பிரியா கிழிச்சு தொங்க விட்டுரு உன் சேட்டையெல்லாம் வேற யாருக்கிட்டயாவது வச்சுக்க. அடே சக்கரை சும்மா விளையாடுதுடா, நீ வேற கோவப்பட்டுட்டு சிரிக்கிறான் சக்கரை. கண்டுபிடிச்சிட்டான் போ. என்ன வேஷம் போறப்போ வேஷம் போட தெரியல, ஒன்றும் போட தெரியல. உனக்கு என்ன சொத்து தகராறா என்ன? சர்க்கரை பார்த்தா எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்க, என்னாச்சு சொல்லு? அவனுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? முறைக்கிறா. அடே பிரியா, ஏ என்னடா அங்கிட்டு வலிக்குதா? என்னடா ரேணுகா சர்க்கரை சிரிக்குமான்னு சொல்லி முழிக்குது. ஓஹோ, நான் போன் பண்ணலையா? நான் போன் பண்ணா கால் பண்ணவே எடுக்க மாட்டீங்க. இதுல நான் போன் வேற பண்ணலையா? நானும் விளையாட்டுக்கு தான் ரேணு. ஓகே ஓகே சக்கரை. தேவா அண்ணா உயிரே அண்ணா உலகம் சொல்லிட்டு காட்டு பிரியா.
பழைய பொண்ணு அது கூட பழைய பொண்ணு அது கொடுக்கணும். பழைய பொண்ணு
பேபி பேபி பேசுறா குடு. பேபி பேசுறாள்.
அதுல
அதுல வரல, அதுல காசு இல்லப்பா, நெட்டு இல்ல, தீர்ந்து போச்சு. சௌமியா செல்லம் அடிய பைத்தியக்காரச்சி சௌமியா.
அது கொடு.
போன் பண்ணா நான் எடுக்கிறது இல்லை, இதுல போன் பண்ணா நான் எடுக்கிறது இல்லையாடி லூசு.
பழைய பொண்ணு பழைய பொண்ணு அது வச்சுக்கோ. அது அது
போனே பண்றது. பிரியா ஹாய் சொல்றாங்க சக்கரை. சரி வா அங்க போலாம். என் பாலா தங்கம் இதோ வயிறு தேவா தாத்தான்னு சொல்லிடு. தேவா தாத்தான்னு சொல்லிடு. கண்டுபிடிக்கணுமாடி? என்னத்த கண்டுபிடிக்கணும்? என்னத்த கண்டுபிடிக்கணும்? இதா இருக்காரு தேவா தாத்தா, கண்டுபிடி. ஆமா, இவர் பெரிய அப்பா டக்கரு. கிழிச்சு தொங்க சக்கரை
கண்டுபிடி கண்டுபிடி.
டவுசரோட விட்டு விடுவேன் அடிப்பாவி.
கண்டுபிடி. கண்டுபிடி.
பாவம்டி. பிரியாக்கு என் மேல ரொம்ப பாசம் வேணும். ஆமா, ரொம்ப பாசமா?
குடு.
பேசம் அது என்ன பேசம்? அடே சக்கரை. மண்டை முட்டு மண்டை வந்து உடஞ்சு போயிடாம மண்டை மோதி ஒரே தான் தேவராட்டம் போடுறேன். தூங்கு பேசாம. பிரியா டவுசரா? நிறைய பார்த்து போல.
போன குடு.
ஆமா, நிறைய பார்த்துருக்க.
அந்த போன.
அட பாவி. சர்க்கரை இனிக்கிற சர்க்கரை, அது எறும்புக்கு என்ன அக்கறை?
அது வேணும்.
நான் அக்கறை, நீ அக்கறை. கம்முனு கடன்னு சொல்லி சிரிக்கிறார் தேவாண்ணா.
அது வேணும்.
அட பாவி. அட பாவி சக்கரை, உன் வாயில சர்க்கரை போடு.
அது
நான் எப்படா இப்படிலாம் சொன்னேன்? ஆவியை விட மோசமான பாவியா இருப்பான். அதுக்கு நம்ம ஜமீன் பயலே பரவாயில்ல. ஓன்னு சொல்லிட்டு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு சௌமியா. நான் டவுசரே போட மாட்டேன் பிரியா, சட்டி தான் சொல்லி சிரிக்கிறா.
கையெழுத்து.
இவன் விடமாட்டான் போல தேவான்னா உயிரே என்ன. அதான் பாரு சர்க்கரை எனக்கு சர்க்கரை, எங்களுக்கு என்ன அக்கறை. போட்டா பாரு அன்னைக்கு செம டென்ஷன் ஆயிடுச்சு. தேவானா உங்களை இல்ல, அது என்னன்னு அப்புறம் சொல்றேன் உங்களுக்கு. அடே அடே உங்க போரு முறைக்கிறாங்க, மண்டையில முட்டுச்சுல சாமி. நீ போகாத, இந்த அதுல ஏறி முட்டை அங்கிட்டு விழுக.